இங்கிலாந்தை பந்தாடிய அதிரடி அசுரன் யார் இந்த இப்ராஹிம் சத்ரான்? சாம்பியன்ஷிப் டிராபியில் இங்கிலாந்தை தனியாளாக புரட்டி எடுத்த ஆப்கானிஸ்தான் வீரர் இப்ராஹிம் சத்ரான் யார் என்பதும் அவர் எப்படி அணிக்குள் வந்தார் என்பது குறித்து விரிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சாம்பியன்ஷிப் டிராபி தொடரில் முக்கியமான ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் அணி இங்கிலாந்தை வீழ்த்தி அசத்தியுள்ளது. முதல் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி 325 ரன்கள் குவித்தது. பின்பு விளையாடிய இங்கிலாந்து அணி 317 ரன்கள் எடுத்து 8 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. ஆப்கானிஸ்தான் வீரர் இப்ராஹிம் சத்ரான் 146 பந்தில் 177 ரன்கள் அடித்தார். இதில் 12 பவுண்டரிகளும் 6 சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் இப்ராஹிம் சத்ரான் ICC championship டிராபியில் சதம் அடித்த முதல் ஆப்கானிய வீரர் என்ற வரலாற்று சாதனையும் படைத்துள்ளார். மேலும் இப்போது சர்வதேச cricket அரங்கில் பேசும் பொருளாகியுள்ள 23 வயதான இப்ராஹிம் சத்ரான் டிசம்பர் 12, 2001 அன்று ஆப்கானிஸ்தானின் காபூலில் பிறந்தார். நாட்டின் மிகவும் நம்பிக்கைக்குரிய பேட்ஸ்மேன்களில் ஒருவராக இப்ராஹிம் சத்ரான் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது எப்படி என்பது குறித்தும் பார்ப்போம். இப்ராஹிம் cricket மீதான காதல் இளம் வயதிலேயே தொடங்கியது. அவர் காபூலின் தெருக்களில் விளையாட தொடங்கினார். லோக்கல் cricket டில் சிறப்பாக விளையாடியதால் பயிற்சியாளர்கள் மற்றும் தேர்வாளர்கள் விரைவில் கவனிக்கப்பட்டார். இதன் மூலம் ஆப்கானிஸ்தான் அணியில் அடியெடுத்து வைத்தார். 2017இல் ஆப்கானிஸ்தான் 19 வயதுக்குட்பட்ட அணிக்கான அவர் அறிமுகமானார். மேலும் அற்புதமான பேட்டிங் திறமையால் விரைவில் தனக்கென ஒரு பெயரை பெற்றார். தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தின் மூலம் 2019இல் ஆப்கானிஸ்தான் சீனியர் அணியில் அறிமுகமானார். ஜத்ரானின் திருப்புமுனை ஆட்டம் 2021இல் ஜிம்பாப்வேவுக்கு எதிராக ஒருநாள் போட்டியில் சதம் அடித்ததன் மூலம் வந்தது. இந்த இன்னிங்ஸ் அவரது cricket வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பின்னர் அவர் ஆப்கானிஸ்தான் அணியில் நிரந்தரமாக இடம் பிடிக்க தொடங்கிவிட்டார். 2022ஆம் ஆண்டில் ஜத்ரான் ICCயின் வளர்ந்து வரும் இளம் cricket வீரராக அறிவிக்கப்பட்டார். இது அவரது விரைவான விளையாட்டு திறனுக்கு ஒரு சான்றாகும். அவரது தொழில்நுட்ப திறன்கள், மனோபாவம் மற்றும் அழுத்தத்தின் கீழ் விளையாடும் திறனுக்கான cricket நிபுணர்கள் மற்றும் வர்ணனையாளர்களால் ஜக்ரான் ஒரு வலது கை பேட்ஸ்மேன். அவரது அதிரடிக்கு பெயர் பெற்றவர். சரியான ஃபுட்வொர்க் மூலம் கவர் டிரைவ் மற்றும் புல் ஷாட் மற்றும் லாஃப்ட் டிரைவ் உள்ளிட்ட ஷாட்களை நேர்த்தியாக ஆடுவதில் வல்லவர். ஜாத்ரானின் மிகப்பெரிய பலங்களில் ஒன்று வெவ்வேறு சூழ்நிலைகள் மற்றும் எதிராளிகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் திறனாகும். சூழ்நிலையை பொறுத்து அவர் ஆக்ரோஷமாகவும் தற்காப்புக்காகவும் விளையாட முடியும் என்பதை காட்டியுள்ளார். மேலும் விளையாட்டை பற்றிய நல்ல புரிதலும் அவருக்கு உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. 7 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள இப்ராஹிம் சத்ரான் ஒரு சதம் 4 அரை சதங்களுடன் 541 ரன்கள் அடித்துள்ளார். 35 ODI போட்டிகளில் 6 சதங்கள் 7 அரை சதங்களுடன் 51.6 ஆவரேஜுடன் 1634 ரன்கள் குவித்துள்ளார். 44 T20 போட்டிகளில் 1105 ரன்கள் அடித்துள்ளார். தன்னுடைய அற்புதமான பேட்டிங் திறமை, ஆக்ரோஷமான ஆட்டப்பாணி மற்றும் வெவ்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் திறன் ஆகியவற்றால் ஜக்ரான் cricket உலகில் கவனிக்கப்பட வேண்டிய ஒருவராக மாறிவிட்டார்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.